இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்பாக, ஏன்னா இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பயங்கரவாதிகளுக்கும் பாஜக நிர்வாகிகளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளை ஆதாரங்களோடு அம்பலப்படுத்த போகிறது இந்த வீடியோ. அதனால போலி தேசபக்தர்கள் அப்படியே வெறி கொண்டு வந்து ஏன்னு கம்பு சுந்துன்னு நினைக்கிறோம்னா ஓடி போயிடும். சரியா? 25 பேர் இந்த நாட்டினுடைய குடிமக்களை பலி கொடுத்திருக்கிறோம் பயங்கரவாதத்திற்கு. அந்த கோபத்துல பேசிட்டு இருக்கேன். முதல்ல இந்த பயங்கரவாத தாக்குதல், பகல்காமில் நடைபெற்ற இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து கொண்டு இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், இந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், இவர்களெல்லாம் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு செல்ல வேண்டும். எஸ், இவர்கள் பலவீனமானவர்கள் என்ற குற்றச்சாட்டை நான் பகிரங்கமாக வைக்கிறேன். அதை விட கொடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்க போறேன், ஆதாரங்களோட வைக்க போறேன். சும்மா வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசுபவன் அல்ல நான். பயங்கரவாதிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுக்கும் என்னவெல்லாம் தொடர்பு இருந்தது, யாரெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள் என்பதெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில முழுமையான ஆதாரங்களோடு பேச போறேன். அதனால கொதிச்சு போய் இருக்கிறேன் நான். எத்தனை பேரை உங்களுடைய மலினமான அரசியலுக்கு நாங்கள் பலி கொடுப்பது? இதுல ஒரு குரூப் கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாம பக்கத்து வீட்டு பாயை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருக்கான். முகநூல்ல, பேஸ்புக்ல, ட்விட்டர்ல ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றான் முஸ்லிம்களுக்கு எதிராக. ஏய், என்னடா அநியாயம்! ஒருத்தன் கடை போடுறான், எல்லாம் வந்து அவங்க வந்து முஸ்லீமான செக் பண்ணி கொண்டான். டேய், செத்து கொல்லப்பட்டதுல முஸ்லீமும் இருக்கான்டா. எத்தனை நாளைக்குடா அந்த டிராமாவை நடத்துவீங்க இந்த நாட்டுல? விரிவாக பேசியிருக்கின்றோம். மன வலியோடு, வேதனையோடு, துயரத்தோடு இன்னைக்கு இந்த வீடியோவுக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. 2-3 விஷயம் நமக்கு ரொம்ப வேகமாவே நான் சொல்றேன் உங்களுக்கு. இந்த அமைப்பு நீங்க நல்லா ஒண்ணு ஒண்ணு ரொம்ப முக்கியமான செய்திங்க. அந்த வீடியோ மிக மிக முக்கியமான வீடியோ, எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பாஜக என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல, எந்த எல்லைக்கும் செல்வார்கள், அதுக்காக சொல்றேன், எச்சரிக்கையோட பேசுறேன். இந்த பகல்காம் தாக்குதலுக்கு 25 பேர் அப்பாவி மக்கள், சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமாக TRF அப்படிங்கிற அமைப்பு பொறுப்பெடுத்திருக்கிறது. தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு பொறுப்பெடுத்திருக்கிறது. ரைட். இந்த ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா லஸ்கர் இ தொய்பா அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு இருக்கு இல்லையா, ஏற்கனவே பயங்கரவாத அமைப்பு லஸ்கர் இ தொய்பா, LET. அந்த லஸ்கர் இ தொய்பாவினுடைய பினாமி அமைப்பாக இந்த TRF பார்க்கப்படுகிறது. இந்த லஸ்கர் இ தொய்பாவினுடைய மிக முக்கிய பயங்கரவாதி தீவிரவாதி ஒருத்தன் கடந்த ஜூலை மாதம் ராணுவத்தால் அல்ல, காவல்துறையால் அல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படுறான். யாருங்க? இந்த லஸ்கர் இ தொய்பாவினுடைய பயங்கரவாதி ஒருத்தன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பிடிச்சு போலீஸ்ட ஒப்படைக்கிறாங்க.
அவன் யார் தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஐடி விங்கினுடைய பொறுப்பாளர். எப்படிங்க? பாஜகவினுடைய IT wing பொறுப்பாளர். நான் செய்தி எல்லாத்தையும் காட்டுறேன், நீங்க பாருங்க. என்டிடிவி செய்தி, Lashkar terrorist caught was Jammu BJP minority Morcha IT cell chief. சரியா? இது எதுல? என்டிடிவில வந்த செய்தி. நான் இன்னும் செய்தியை விரிவாகவே கூட உங்களுக்கு வாசிக்கிறேன். A wanted Lashkar-e Taiba terrorist captured in Jammu and Kashmir today, July மாசம், was an active member of BJP. யாருங்க? Active member of BJP. வெக்கம் கெட்டவனுங்களா, பூ மானம் கெட்ட போயிடுங்களா? நீங்கெல்லாம் நாட்டை சீரழிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எல்லாரும் சேர்ந்து இந்த நாட்டை சீரழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதியை கைது பண்ணி கொடுத்தது யாரு? அந்த பகுதியினுடைய பொதுமக்கள். சரியா? He was also the party's minority Morcha social media incharge in Jammu. அவன் பேரு தலீப் ஹுசைன் சா அப்படிங்கிறவன். ஏன்டா இப்படி உங்க ஆள் மாடா இவன் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு பிஜேபி ஒரு அற்புதமான பதில சொல்லிச்சு. எங்களுக்கு நிறைய பேர் ஆன்லைன்ல எங்க கட்சியில சேர்ந்திருக்கான், அதனால எங்களுக்கு தெரியல. டேய், ஆன்லைன்ல கட்சியில சேர்ந்தவனுக்கு எப்படா நீ ஐடி விங்ல பொறுப்பு கொடுப்ப? அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? அதே என்டிடிவி செய்தி நான் வாசிக்கிறேன். தலிப் ஹுசைன் சா எங்க யாரோட எல்லாம் போட்டோ எடுத்தாங்க எல்லாம் போடுறான். மே 9ஆம் தேதி the BJP appointed Shah as incharge of party's IT and social media in Jammu province. Jammu and காஷ்மீருக்கு மே மாதம் 9ஆம் தேதி இவங்க என்ன செய்றாங்க? பாஜக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறது. இதுல யாரெல்லாம் கூட இருக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இவனோட இருக்கிற போட்டோ, சரியா? அந்த அங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் எல்லாரோடையும் இவன் நெருக்கமா போட்டோ எடுத்திருக்கிறான். எப்படா போட்டோ எடுத்தான்? இந்த செய்தி நான் உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. இவன் எப்படி போட்டோ எடுத்தான்? அங்க இருக்கக்கூடிய அனைத்து பாஜகவினுடைய முன்னணி நிர்வாகிகளோடு போட்டோ எடுக்கிறதுல கூட நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறான். அப்ப நாங்க தெரியாம ஆன்லைன்ல சேர்த்துட்டோம்னு சொன்னது காதுல பூ சுத்துறது தானே. அந்த அடுத்த ட்வீட் காட்டுறேன் பாருங்க. ஐஜிபி ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய காவல்துறை அதிகாரி போட்டிருக்காரு, hats off to the courage of villagers of Tucson, two terrorist of LET Lashkar-e Taiba apprehended by villagers with weapons. என்னென்ன வெப்பன்ஸோட அவங்க வந்து கைது செய்யப்பட்டார்கள், அவங்க வந்து பொதுமக்கள் வந்து என்ன செய்றாங்க, அவங்களை பிடிச்சி ஒப்படைச்சிருக்கிறாங்க அப்படின்னு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இதுக்கு யாரா பொறுப்பெடுத்துக்க போறீங்க? இப்போ கொஞ்சம் பேர் வருவான், சார் எப்படி பார்த்தாலும் அவனும் இஸ்லாமியன் தானே சார். யாரு? இவனும் இஸ்லாமியன் தானே. டேய், இஸ்லாமிய பாஜக நீ சேர்த்து பொறுப்பு கொடுத்துருக்கிற, அப்ப பாஜக இதுக்கு பொறுப்பு கிடையாதா? சரி, மும்பை பயங்கரவாத தாக்குதல், ஹபீஸ் சயீத் மும்பை பயங்கரவாத தாக்குதலுக்கு மும்பை தாக்குதலினுடைய மூளையாக செயல்பட்ட பயங்கரவாதி ஹபீஸ் சயீத்தை அடுத்த ஸ்கிரீன்ல பாருங்க. வேத பிரதாப் வைத்தி யார் தெரியுமா? அந்த வேத பிரதாப் வைத்தி மக்களுக்கு மறதி, மறந்து போச்சு மக்களுக்கு. அதை நான் ஞாபகப்படுத்துறதா என்னோட வேலை, நினைவூட்டுவதா என்னுடைய வேலை. அதான் இந்த சங்கிகளுக்கு எல்லாமே என் மீது கோபம். இந்த வேத பிரதாப் வைத்தி யாருன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவை எப்படியாவது ஆட்சியில கொண்டு வந்து அமர வைத்தே தீர்வது என்று யோகா குரு பாபா ராம்தேவ்னு ஒருத்தன் உட்கார்ந்திருந்தான், ஞாபகம் இருக்கா? தியானம் பண்ணி யோகா பண்ணி லோக்பால கொண்டு வருவோம் போராட்டம் பண்ணானே, அந்த யோகா குரு பாபா ராம்தேவின் மிக நெருங்கிய நண்பன் தான் யாருன்னா அந்த வேத பிரதாப் வைத்தி. இந்த வேத பிரதாப் வைத்தி மும்பை தாக்குதலின் மூளையாக செயல்பட்ட ஹபீஸ் சயீத் என்ற பயங்கரவாதிய பாகிஸ்தான்ல போய் சந்திக்கிறான். எப்படி செய்தியை பாருங்க, நீங்க போட்டோ பாருங்க, போட்டோவோட காட்டுறேன். இதை பத்தி நாடாளுமன்றத்துல பெரும் அமளி செய்கிறது யார்? பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே நடக்குது இது. பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே நடந்தது இது. காங்கிரஸ் இதற்கு எதிராக கடும் போராட்டங்களை செய்கிறது. பாஜக என்ன தெரியுமா பதில் சொல்லிச்சு? வேத பிரதாப் வைத்தி நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க. நாங்க காங்கிரஸ் எதிர்கட்சிகள் இதற்காக போராடியது. பாஜக வந்த பதில் என்ன தெரியுமா? அவர் ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில சந்திச்சாருங்க, அதுக்காகலாம் நாங்க போய் ஒண்ணும் பண்ண முடியாதுங்கட்டாங்க. பத்திரிகையாளர் என்ற முறையில பயங்கரவாதியை சந்திச்சவனா நீ வந்து விட்டுட்ட. பத்திரிகையாளர் செய்தி சேகரிக்க போனா சித்திகாப்பன், சித்திகாப்பன் என்ன பயங்கரவாதி அவனா பார்க்க போனா? கேரளாவில சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் சித்திகாப்பன் உத்தரப்பிரதேசத்துல 2 தலித் சிறுமிகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள். அந்த சித்திகாப்பன் என்ற செய்தியாளன் கேரளாவிலிருந்து செய்தி சேகரிக்க உத்தரப்பிரதேசம் போனான். அவனை 2 ஆண்டுகள் UAPA சட்டத்தில் கைது செஞ்சு சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்திய கொடுங்கோல் ஆட்சி இது. ஆனா பக்கத்து நாட்டுல போய் பயங்கரவாதியை பார்த்துட்டு வரான் ஒருத்தன், <laughs> அது சும்மா ஃப்ரெண்ட்லியா, வெக்கம் கெட்டவர்களா? அப்படியே நெஞ்சு கொதிக்குது. இந்த நாட்டினுடைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி என்ன சொன்னார் ஞாபகம் இருக்குதா மக்களே? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்த மாதிரி ஏதாவது எல்லையில நடந்துருச்சுன்னா எல்லை பலவீனமாக இருக்கிறது, காரணம் டெல்லி பலவீனமாக இருக்கிறது என்று சொன்னார். டெல்லி பலவீனமாக இருக்கிறது, பிரதமர் பலவீனமான பிரதமர், பிரதமர் சரியில்லை என்று சொன்னார். ஆனால் இவர்கள் வந்த பிறகுதான் பதான்கோட் விமானப்படை தாக்குதல், யூரி தாக்குதல், இப்ப பகல்காம் நம்ம கொடுமையான தாக்குதல், 40க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படை வீரர்கள், CRPF வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். எத்தனை தாக்குதல் புல்வாமாவுல, புல்வாமா, யூரி, பதான்கோட், இப்ப பகல்காம். தொடர்ந்து பாஜக ஆட்சியில் இருக்க போதுதான் நாடாளுமன்றத்துக்குள்ள வந்து அடிச்சான் பயங்கரவாதிகள். பாஜக ஆட்சியில் இருக்கும் போதுதான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய விமானத்தை பயணிகளோடு காந்தகாருக்கு கடத்தி சென்றார்கள். கொடும் குற்றவாளியை விடுதலை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அந்த கொடும் குற்றவாளியை விடுதலை செய்தது அன்றைக்கு இவர். ஆனா பேசுறதெல்லாம் நீங்க ஒண்ணு வச்சுக்கோங்க, பலமான பிரதமர் என்பது எது தெரியுமா? வாயில் அப்படியே பேசுறது, பாயே பகனோ பாயே பகனோ பாயே பகனோ கத்துறதுல இல்ல. பலமான பிரதமர் என்பது எங்களுடைய இந்திய நாட்டினுடைய, இந்த நாட்டினுடைய ஐயனார்களை, எல்லை காக்கும் சாமிகளை, எல்லை படை வீரர்களை நாங்க பலி கொடுத்துட்டு நிக்கிறோம். இந்த நாட்டுடைய அப்பாவி குடிமக்களை நாங்க பலி கொடுத்துட்டு நிக்கிறோம். கேட்டா இதுக்கு எதற்கும் பதில் வராது. பக்கத்து வீட்டு பாயை காட்டிடுறது எல்லா பிரச்சனைக்கும். நீங்க போய் உதவி செஞ்சிருக்கீங்களா? அத்தனை பேரும் பாஜக காரன், முக்காவாசி பேர் என்ன செஞ்சிருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து பக்கத்து வீட்டு பாயத்தானே எதிரியா திட்டுறீங்க. ஆனா பாஜக நிர்வாகி உதவி இருக்கான, அதுக்கு எவனா பேசிருக்கீங்களா? நான் என்ன கேட்கிறேன், கோயம்புத்தூர்ல நீ பேசணும். அதனாலதான் நம்ம கோயம்புத்தூர்ல கார் குண்டு வெடிப்பு, கார்ல சிலிண்டரை வச்சு, சிலிண்டர் குண்டை வச்சு ஒரு பயங்கரவாதி வெடிக்க வைக்கிறான். நீங்க என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? அண்ணாமலை உடனே மாநில அரசுக்கு எதிராக, இது மாநில அரசோட, ஏன்னா பக்கத்து நாட்டில இருந்து அவங்க உள்ள வர்றாங்க, நீங்க அங்க கோட்டையை விட்டுறீங்க. இங்க கேட்டே இல்லடா, நீ கேட்டையா இல்லையா? இங்க அண்ணாமலை கேட்டானா இல்லையா? அன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன செய்கிறாரு? இன்னைக்கு யாரு உள்துறை அமைச்சரை பார்த்து யாரு கேட்க போறீங்க? இன்னைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சரை பார்த்து யாரு? இன்னைக்கு எவ்வளவு பேச மாட்டேங்கிறாங்க, டக்குன்னு பாய நோக்கி திருப்பிடுறாங்க. என்னங்க அட்டுழியமா இருக்கு? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நடந்தா அதுக்கு காங்கிரஸ் பொறுப்பெடுத்துக்கணும், பாஜக ஆட்சியில் நடந்தா அதுக்கு பக்கத்து வீட்டு பாய் பொறுப்பெடுக்கணும். எந்த ஒரு லாஜிக் இது? டேய், மனசாட்சியோட சொல்லுங்க. நீங்க கோயம்புத்தூர்ல கார் குண்டு வெடிப்பு நடந்துச்சு, சிலிண்டர்ல வெடிச்சான். நல்ல வேளை பெரும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படல, அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டுச்சு, காவல்துறை மிக விரைவாக நடவடிக்கை எடுத்துச்சு. ரைட்டா? அந்த விவகாரத்துல அங்க இருக்கக்கூடிய அனைத்து ஜமாத்தார்களும் சேர்ந்து இஸ்லாமியர்களும் சேர்ந்து என்ன சொன்னாங்க? பயங்கரவாதி யாராக இருந்தாலும் பயங்கரவாதி, இந்த இறந்து போன பயங்கரவாதியினுடைய உடலை கூட நாங்கள் ஜமாத்தார்கள் வாங்கி அடக்கம் செய்ய மாட்டோம் என்று சொன்னார்கள். சொன்னாங்களா இல்லையா? ஆனா நீங்க என்ன பண்றீங்க? வேத பிரதாப் வைத்தி போய் ஹபீஸ் சையத்தோட கொஞ்சம் குழாவாரு, பேட்டி எடுத்துட்டு வருவாரு, சந்திப்பாரு. பாஜகவோட IT wing பொறுப்பாளர் போய் அவன் டெரரிஸ்ட் இயக்கத்திலே இருக்கிறான். புல்வாமா தாக்குதல் என்ன பிரச்சனை? அவரு சொல்றாரு, சத்யபால் மாலிக் ஆளுநர், நான் எச்சரிச்சேன், கடுமையா எச்சரிச்சேன், 3 மாசமா காத்திருந்தோம், 3 மாசமா பாதுகாப்பு படை வீரர்கள் விமானத்தின் மூலம் இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு அழைத்து செல்லப்படுவதற்கு விமானத்திற்காக காத்திருந்தார்கள். விமானத்தை வழங்க மறுத்து விட்டது இந்த அரசு. வேற வழி இல்லாம பை ரோடு அனுப்பணும். 100 கிலோகிராம், 1 2 இல்ல, 100 கிலோகிராம் வெடிபொருட்களோடு அந்த கார் இங்கேயே சுத்திட்டு இருந்து 10 நாளா. உளவுத்துறையுடைய அட்டர் பிளாப் தோல்வி. 100 கிலோகிராமோட ஒரு கார் சுத்திக்கிட்டு இருக்கு, நீங்க வேடிக்கை பார்த்துட்டீங்க. புல்வாமால 40க்கும் மேற்பட்டவர்கள் செத்து மாண்டு மடிந்தார்கள். நான் அவர் சொல்றாரு, யார் சத்யபால் மாலிக் சொல்றாரு, நான் இதை பிரைம் மினிஸ்டருக்கு போன் பண்றதுக்கு போன் பண்றேன், அவர் ரீச் பண்ண முடியல. அப்புறம் அவர் சாயங்காலம் போல லைனுக்கு வந்தாரு, இது நம்முடைய பெரும் தோல்வி என்றேன், நீ இதை பத்தி யார்ட்டையும் பேசாத, வாயை திறக்காத, வாயை மூடிட்டு அமைதியா உட்காரு என்று என்னிடம் சொன்னார் பிரதமர் என்கிறார் சத்யபால் மாலிக். இந்த உண்மையை வெளியில் சொன்ன காரணத்துக்காக அவர் வீட்டுக்கு சிபிஐ விட்டு ரைடு விட்டீங்க நீங்க. ஒரு ஆளுநர் சொன்னார், உங்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் தான் மனம் வெம்பி போய் சொன்னார், அநியாயம் எங்க அப்படின்னு. மக்கள் தயவுசெய்து நான் எனக்கு பாஜக மீது சித்தாந்த ரீதியாக எனக்கு வந்து விமர்சனம் இருக்குது, அது வேற. ஆனா நான் இப்ப கேட்கிற கேள்வி எல்லாம் நியாயமா இல்லையா, அதை மட்டும் பேசுங்க. சும்மா விருப்ப வெறுப்போட பேசாதீங்க, விருப்ப வெறுப்போட அணுகாம பிராக்டிக்கலா அணுகுங்க. நீங்க PM Modi's April 19 Katra visit போஸ்ட்போன்னு ஒரு செய்திங்க ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல, ரைட்டா? ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது இவர் வந்து எல்லை பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்திற்கு போக வேண்டியவர், அவருடைய விசிட் தள்ளி போயிருக்குது. அப்போ உளவுத்துறையினுடைய தகவல் ஏதாவது வந்துச்சா, அதனால நீங்க தள்ளி போட்டீங்கன்னா அப்ப அங்க பாதுகாப்பு அதிகப்படுத்திருக்கணும்ல.
இப்போ இன்னைக்கு ஒரு ராணுவ வீரர் கேட்கிறாரு, 2000 சுற்றுலா பயணிகள் இருக்கக்கூடிய இடத்துல பாதுகாப்பே இல்லைங்கிறார். 2000 சுற்றுலா பயணிகள்ங்க, எவ்வளவு பாதுகாப்பு இருந்திருக்கணும். இன்னைக்கு ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு பேசுகிறார். நான் அதோட இதை வந்து நான் இதுல கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ட்விட்டர்ல போட்டு நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. அவர் கேட்கிறாரு, 3 வருஷம் ஆச்சு ராணுவத்துக்கு ஆள் எடுத்து, ஆளே எடுக்கலைங்கிறாரு. ஆளே எடு. இதுல நீங்க அக்னி பாத்து திட்டம், அக்னி பாத்னா என்ன? அவ்வளவுதான், அவனுக்கு பென்ஷன் கிடையாது, இது கிடையாது, ஒண்ணும் கிடையாது, கான்ட்ராக்ட் லேபர்ஸ் மாதிரி எடுத்து அனுப்பிடுறது அக்னி பாத். எவ்வளவு அநியாயம்! இதுல 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களை இவங்க வந்து வேலை இழந்து வெளியில வந்திருக்கிறாங்கிறாங்க ராணுவத்தில இருந்து. அந்த ராணுவ அதிகாரி பேசுகிறார். ராணுவத்துக்கான நிதியை வந்து என்ன செய்யறாங்க, போதுமான அளவு இன்னும் ஒதுக்குறது இல்லைங்கிற விமர்சனம் இருக்கு. ராணுவத்துல ஒரு ராணுவ அதிகாரி சொன்னாரு, நல்ல சாப்பாடு இல்லைங்க, நல்ல சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்கன்னாரு. அவர் அந்த ராணுவ வீரரை மனநிலை சரியில்லை என்று இவர்கள் சொன்னார். இப்ப என்ன சொன்னா, இதுல செத்து போன ஒரு சையது ஹுசைன் ஷா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியனும் கொல்லப்பட்டிருக்கான். டேய், பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாடா. முதல்ல பயங்கரவாதி எந்த மதத்துல இருந்தாலும் பயங்கரவாதி தான். அவன் ஹிந்துவா இருந்தாலும் சரி, இஸ்லாமியனா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி, பயங்கரவாதி பயங்கரவாதி தான். எல்லா மதத்திலும் 10 கெட்டவன் இருப்பான், நல்லவர்களும் இருப்பார்கள். ஒரு ஒட்டு மொத்தமா இப்ப நான் இவ்வளவு கேட்கிறேன், பாஜக தான் பேசிட்டு இருக்கேன், ஒட்டு மொத்தமா ஹிந்துவை சொல்றேனா? இல்ல இல்ல. ஏன் சொல்றது இல்ல? பாஜக எல்லாரையுமா சொல்றோம்? இல்ல இல்ல. இப்ப பாஜக இருக்கக்கூடிய தப்பு பண்ணிருக்கான், அதை மற்ற பாஜகவினர் கேள்வி கேளுங்கன்னு நாங்க சொல்றோம். நீ எப்படி ஒட்டு மொத்தமா வந்து இது வந்து ஒரு இதை கொடுக்குற? எல்லாருக்கும் அடிச்சு விடுறது. ஒரு குறைந்த நீங்க எக்கனாமிக் டைம்ஸ்ல வந்த செய்தி அதை பாருங்க. டிஆர்டிஓ சயின்டிஸ்ட், சரியா? டிஆர்டிஓ எவ்வளவு பெரிய துறைன்னு உங்களுக்கு தெரியும். DRDO scientist caught in Pakistan spy racket is a RSS man. Congress குற்றம் சாட்டி இருக்கிறது. சார், காங்கிரஸ் அப்படித்தான் சார் குற்றம் சாட்டுவாங்க. கைது பண்ணப்பட்டவர்கள் பல பேர். இவங்க சொல்றாங்கல்ல, இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டவர்கள் எத்தனை பேரா இஸ்லாமியர்கள் இந்த பாகிஸ்தானுக்கு உளவு போனதாக இது இந்தியா டுடே செய்தி. OPS Madamji honey trapped by Pak military. இவன் யாரு? இதுல எத்தனை பேர் இஸ்லாமிய, எத்தனை பேர் ஹிந்து? இப்படி பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? HAL employee arrested for supplying fighter jet details to Pak's ISI. நம்முடைய ஃபைட்டர் ஜெட்டை பத்தின விவரங்களை பாகிஸ்தானுடைய ISI அமைப்புக்கு கொடுத்திருக்கிறான் HAL employee. அவனை கைது பண்ணிருக்கிறாங்க. இதுல எவன் இந்து, எவன் இஸ்லாமிய? அடுத்தது, arrested Delhi journalist Raju Sharma was passing information to the Chinese. சைனாவுக்கு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிருக்கிறாரு ராஜு சர்மா, முஸ்லீமா? இதுல அரெஸ்ட் பண்ணவங்க 99 விழுக்காடு ஹிந்துக்கள் தான். அதுக்காக எல்லா ஹிந்து நீ குறை சொல்லிடுவியா? என்ன அட்டூழியம் இது? நீங்க அடுத்த பாருங்க, ஆபரேஷன், அதேதான் ஏற்கனவே சொன்ன ஆபரேஷன் மாதம்ஜியை பத்தி சொல்லியிருந்தோம்ல, இப்ப இன்னொன்னு வரம் பாருங்க. Arrested border security force jawan, BSF jawan, kingpin of Pakistan heroin weapon smuggling racket. Honey trap, பொம்பளைய காட்டி நடிகையை காட்டி ஏமாத்திருக்கானுங்க. இதுக்கெல்லாம் போய் டிராப்ல விழுந்து இந்தியாவினுடைய ராணுவ ரகசியங்களை எல்லாம் என்ன செஞ்சிருக்கான். இதுல பல பேர் இவங்க சொல்றாங்கல்ல, மூளையிலேயே நாங்க பிறக்கும் போதே மூளை வலிமை உள்ளவர்கள், புத்திசாலிகள், அவன் தான் பாதி பேர். நான் யாருன்னா சொல்ல விரும்பல, இன்னும் நிறைய இருக்கு, ஒண்ணு ஒண்ணா எடுத்துன்னா சொல்லிட்டே இருக்கேன். Ex diplomat Madhuri Gupta gets 3 years in jail for spying for Pakistan ISI. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததற்காக 3 ஆண்டுகள் தண்டனை. 3 வருஷம் தானா? இவ்வளவு எல்லாம் பிடிச்சி ஆயில் ஃபுல்லா ஜெயில போடாமா? ஹிந்துஸ்தான் டைம்ஸ் செய்தி. எதை நான் தான் சொன்னேன், இது எல்லாத்தையும் நான் ஆதாரத்தோட சொல்லுவேன். நீங்க இந்த போலி தேசபக்தர்கள் ஓடி போயிருங்கன்னு. பிஜேபி ஐடி செல் மேன், இதான் நான் சொன்னேன் உங்ககிட்ட. Dhruv Saxena arrested along with 10 others for helping ISI spy on army. எல்லாம் உங்க கட்சிக்காரன் அத்தனை பேரும். இந்தியா டுடேல வந்த செய்தி, இந்தியன் நேவி, இந்தியா நேவியை சேர்ந்த 13 பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. ஹனி டிராப். இதான் இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைய காட்டி ஆசை காட்டி உள்ள இல வச்சு அவ்வளவு ரகசியத்தையும் வாங்குறது. அதுல 13 பேர் என்ன செஞ்சிருக்கிறான், இந்தியனுடைய நேவி ஆபீசர்ஸ். இவங்கெல்லாம் யாரு? இப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல. இந்தியா போர் விமானங்கள் பற்றிய முக்கிய தகவலை கொடுக்குறான். பாகிஸ்தான் ராணுவ உளவுத்துறையில் உள்ள ஒரு பொண்ணுக்கு வந்து நாட்டினுடைய ராணுவ தகவல்களை வழங்குறான். வெறும் 5000 ரூபாய்க்கு நாட்டின் ரகசியங்களை பாகிஸ்தானை சேர்ந்த அழகிக்கு, பாக் அழகிக்கு கசிய விட்டார். வெறும் 5000 ரூபாய். செய்தி பாருங்க, வெறும் 5000 ரூபாய்க்கு, வெறும் 5000 ரூபாய்க்கு அந்த செய்தியை காட்டுப்பா. 5000 ரூபாய்க்கு, 5000 ரூபாய்க்கு வக்கத்தாடா பிட்டிய. நீங்க எல்லாம் இவ்வளவு பண்ணிப்பீங்க. இதுல பேரெல்லாம் பாத்தீங்கன்னா சேஜல் கபூர், ஆரோஹி அலோக், அதிதி ஆரோன், அதிதி அகர்வால், அனாமிகா சர்மா, எல்லாம் இந்த பேரெல்லாம் பாத்தீங்கன்னா இதுல எத்தனை பேர் முஸ்லீம்? அப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க எதுக்கு வந்து முஸ்லீம், கிறிஸ்டின், ஹிந்து, எங்க இருந்து இந்த பிரச்சனை வருது? இந்த மோடி பதவியேற்றதிலிருந்து நீங்க தயவு செய்து நிதானமா செஞ்சு பாருங்க. இந்த நாட்டினுடைய தலைமை ராணுவ தளபதி பிபின் ராவத் ஹெலிகாப்டர் விபத்தில் மரணம் அடைகிறார். நீங்க வந்து கொஞ்சம் அந்த அந்த ஹெலிகாப்டரை நல்லபடியா நம்மளால நினைச்ச முடியல. அப்போ அன்னைக்கு வந்து ஹெலிகாப்டர் விபத்தில் அவர் மரணம் அடைந்து விட்டார். ஒரு நாட்டினுடைய ராணுவ தளபதி. வேதனையா இருக்கு மனசு. எவ்வளவோ நிகழ்வுகளை சுட்டி காட்டிட்டு போலாம். இந்த வரிசையா அட்டுக்கணும்னா இதை விட முக்கியமான சொல்றேன், அதானிக்கு அது ஸ்கிரீன்ல காட்டுங்க நீங்க. அது எல்லையில், பாகிஸ்தான் எல்லையிலிருந்து இத்தனை கிலோமீட்டருக்குள்ள நம்ம எதுவும் நம்மளுடைய கட்டுமானங்களை வைக்கக்கூடாது என்பது விதி. ஆனால் அதானிக்காக இந்த விதி தளர்த்தப்பட்டு பாகிஸ்தான், இந்திய பாகிஸ்தான் எல்லையில் அதானி தன்னுடைய என்ன சொல்கிறாரு, பிளான்ட், மின் வாரியத்திற்கான பிளான்ட் அமைத்துக் கொள்வதற்கு ஏற்றவாறு சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கின்றன, விதிகள் திருத்தப்பட்டிருக்கின்றன. எல்லையில கொண்டு போய் வச்சேன்னா அவன் ஏதாவது பண்ணிட்டான் என்னடா பண்றது? அதெல்லாம் கிடையாது. அதானிக்கு தான் நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். என்ன அட்டூழியம் அப்போ? அப்ப அதானிக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க இல்ல, யாரும் ஒண்ணும் கேட்கக்கூடாது. ஒரு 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 குறைந்தபட்சம் என்ன இருக்கணும்? நீங்க வந்து ரஃபேல் விமானம் வாங்க போனாங்க. ரஃபேல் விமானத்துல பெரும் ஊழல் என்ற குற்றச்சாட்டு வந்துச்சு. அது அந்த நாடு ஒத்துக்கிட்டான். பிரான்ஸ்ல ஆமா இதுல வந்து ஊழல் நடந்திருக்குன்னா அவன் விசாரணைக்கு தயார். இவங்க விசாரிக்க கூட மறுத்தார்கள். போராடி நம்ம விசாரணைக்கு கொண்டு வர வைக்க வேண்டியிருந்துச்சு. அந்த ரஃபேல் விமானத்துல என்ன சிக்கல்? ரஃபேல் விமானத்தை மெயின்டைன் செய்யக்கூடிய, அதை வந்து அதை இது பண்ணும்ல, அதோட பழுது பார்த்து அதை வந்து இது பண்ணும்ல, அதை யாருக்கு கொடுக்குறாங்கன்னா அம்பானிக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அம்பானி இதுக்கு முன்னாடி ஏதாவது விமானத்தை மெயின்டைன் பண்ண, போர் விமானத்தை மெயின்டைன் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? கிடையாது.
நமக்கு தான் HAL இருக்க, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட், அதுல தகுதி வாய்ந்த விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள், விமானத்தை பற்றிய அறிவு உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு கொடுத்தானே அவங்க கொடுக்க மாட்டோம், நாங்க அம்பானிக்கு தான் கொண்டு போய் கொடுப்போம். அம்பானிக்கு கொடுக்கறதுக்காகவே நீங்க என்ன செஞ்சீங்க? போய் ரஃபேல் விமான ஒப்பந்தம். யாரா கேட்டா பாக்கணுமே நீங்க. அமித்ஷா கோபப்பட்டார், மோடி இது பண்ணார், அப்படியே பாருங்க இன்னைக்கு இருக்குது முறைச்சு பாப்பா, ஒரு படத்துல போய் முறைச்சு பார்த்துட்டு வந்துருவோம் நாங்கிற மாதிரி. சீனாக்காரன் என்ன பண்ணிருக்கான்? சீனாக்காரன் இந்தியாவுக்குள்ள புகுந்து ரோடு போட்டு வீடு கட்டி ஒரு குட்டி கிராமத்தையே வச்சுட்டான். அதெல்லாம் நாங்க பேசக்கூடாது. இப்ப இதெல்லாம் நம்ம பேசினா நம்மள தேச விரோதின்றோம். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொல்லணும் தெரியுமா? நம்ம இதுக்கெல்லாம் காரணம் நேருன்னு சொல்லணும். நேருன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க தேசபக்தர். ஆமா, இதுக்கெல்லாம் காரணம் நேருன்னு சொல்லிட்டா நீங்க தேசபக்தர். மனசெல்லாம் ரணமா கிடக்கு. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக இஸ்லாமியர்கள் செய்த தியாகங்கள் என்ன உங்களுக்கு தெரியுமா? எல்லாரும் தான் தியாகம் பண்ணிருக்கோம். நான் இன்னைக்கு நீங்க இஸ்லாமியர்களை குறிவைப்பதனால நான் இஸ்லாமியர்களை சொல்றேன். நான் ஹிந்து கிறிஸ்டின் இஸ்லாமியன் பிரித்து பேசுவோம் அல்ல. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக தியாகம் செய்த இஸ்லாமியர்கள் எத்தனை பேர்? வரலாறு தெரியுமா உங்களுக்கு? கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசி, அவர் வந்து ஒரு சுதேசி கப்பல் வாங்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார். கப்பல் வாங்குவதற்கு பணம் கேட்கிறார். மகாகவி பாரதியார் விளம்பரப்படுத்துறாரு, கப்பல் வாங்கணும், வஉசி வந்து அதற்கான நன்கொடையை திரட்டி கொண்டிருக்கிறார்னு. சில நூறு ரூபாய் தான் வந்துச்சு. பக்கீர் அகமதுங்கிறவர், ஹாஜி பக்கீர் அகமது, அன்னைக்கு மதிப்புக்கு இல்ல, அன்னைக்கே, இன்னைக்கு மதிப்புக்கு அதுக்கு பல கோடி, பல லட்சம் ரூபாயை கொண்டு போய் கொடுத்தார். ஒரே ஆளா பல லட்சம் ரூபாயை கப்பல் வாங்குவதற்கு கொடுத்தவர் ஹாஜி பக்கீர் அகமது. நீங்க எந்த சங்கிகிட்டா போய் கொடுத்தீங்க அன்னைக்கு? ஐயா வஉசி கப்பல் வாங்க வேண்டும் என்று முடிவு செய்த போது, தேசப்பிதா மகாத்மா காந்தி தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது வள்ளல் ஜமால் முகமது பிளாங்க் செக்க போட்டு கொடுத்தார் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பர்மா சென்ற போது ஹபீத் என்ற இஸ்லாமியர் தன் சொத்துக்களை எல்லாம் கொடுத்தார். ஒன்னு ரெண்டா இந்த நாட்டுக்கு. கேரளாவில் இஸ்லாமியர்கள் வெள்ளையர்களுக்கு எதிராக போராடிய பொழுது வெள்ளையர்கள் அந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் பிடிச்சு ஒரு கூட்ஸ் வண்டிக்குள்ள அடைச்சி, காற்று புகாது, வெளிச்சம் புகாது, எதுவும் கிடையாது, அடைச்சு அனுப்பிட்டான் கோயம்புத்தூருக்கு. கேரளால இருந்து கோயம்புத்தூர் வர வழியில திருச்சியில வந்து ரயில் நிக்குது, கூட்ஸ் பெட்டி நிக்குது, கூட்ஸை திறக்கிறாங்க, உள்ள அத்தனை பேர் சேர்த்து கிடந்தான். அப்படியே மலஞ்சலம் கழிச்சு ஒரு சின்ன பெட்டியில நூற்றுக்கணக்கான பேரை அடைத்தார்கள். ஒருவர் மீது ஒருவர், மூச்சு விட முடியாது, மூச்சு முட்டி துள்ள துடிக்க. அவருடைய அடக்கஸ்தலம்லாம் திருச்சியில இருக்கு, போய் பாருங்க. எத்தனை பேர் இந்த நாட்டிற்காக. நீங்க திடீர்னு வந்துட்டு உங்களுக்கு வந்து தேசபக்தி பீறிக்கிட்டு வந்த மாதிரி வந்துகிட்டு நீங்க ஆக்ட் கொடுத்துக்கிட்டு அத்தனை பேரும் திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இந்த நாட்டை மக்களை ஏமாத்திக்கிட்டு என்ன திருப்பி திருப்பி பாத்துறாங்க. காங்கிரஸ் ஆட்சி நடக்கின்ற பொழுது காங்கிரஸ் பொறுப்பேற்றுக்கணும். பாஜக ஆட்சி நடக்கும் போது அப்படியே அதை மத பிரச்சனையா மாத்துற அந்த கேடுகட்ட அரசியல் இருக்குல்ல, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதற்கு முழு பொறுப்பு எடுத்து இந்த நாட்டுடைய பிரதமர், நம்முடைய சொந்த நாட்டு மக்களை காப்பாற்ற தவறிவிட்டீர்கள் பிரதமர் அவர்களே. பாதுகாப்புத்துறை அமைச்சர், பிரதமர், உள்துறை அமைச்சர் எல்லாம் பதவி விலகுங்கிறேன். நாட்டு மக்களின் உயிரை விட, இந்த தேசத்தின் இறையாண்மையை விட நீங்க யாரும் பெரியவர்கள் கிடையாது. எங்களுக்கு இந்த தேசம் பெரியது, இந்தியா பெரியது. அதை உணர வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு தமிழ்நாட்டுல தயவு செய்து கையெடுத்து கேட்கிறேன், இதை மதமா பார்க்காதீங்க. பயங்கரவாதம் பயங்கரவாதம், அது எந்த வடிவில் வந்தாலும் சரி, அது இஸ்லாத்தின் வடிவில் வந்தாலும் சரி, அல்லது கிறிஸ்தவத்தின் வடிவில் வந்தாலும் சரி, ஹிந்து மதத்தின் பெயரில் வடிவில் வந்தாலும் சரி, அல்லது வேற ஏதாவது கொள்கைகளின் அடிப்படையில் வந்தாலும் சரி, எதன் அடிப்படையில் வந்தாலும் பயங்கரவாதம் பயங்கரவாதம் தான். அந்த பயங்கரவாதத்தை ஒன்றுபட்டு நாம் எதிர்த்து நிற்போம். எனவே பாஜகவின் மலினமான மதவாத அரசியலுக்கு நாம் இரையாகிவிட கூடாது என்பதை கேட்டுக்கொண்டு கனத்த இதயத்தோடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.